தூங்கி எழுந்திரிச்சா என்ன தெரியுது? அடைச்சி எவ்வளவு நேரம் நம்ம கண்டதெல்லாம் கனவா, ஒரு பிரம்மையா அப்படின்றல, அதுதான் பிரம்மம்.
கனவு அப்படின்ட்டு.
அப்ப நிஜம் எதுனா தன்னை தான் அறிவது, தான் யார் என்று அறிவது. அப்ப நீ யாரு?
நம்ம பொதுவாக சொன்னால் மனுஷன் அப்படின்னு.
நம்ம யாருன்னா நம்ம வந்து ஆகாசம். ஆகாசம்னா உயர்ந்த ஒரு பொருள். ஆகாசத்தை வந்து இந்த பிரம்மக்கும் தெரியாது, அந்த மாயைக்கும் ஆகாசத்துக்குரிய பெருமை தெரியாது. ஏன் தெரியாதுன்னா, அது தெரிஞ்சாதான் அது இன்னும் ஓடி இருக்குமே.
ஆமாங்க ஐயா.
சொல்றது புரியுதா? இப்ப இங்க ஒரு 50 கிலோ தங்கம் கொட்டி இருக்குன்னா ஓடி போய் எடுத்துருவல, தெரிஞ்சுதுன்னா.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா. கட்டாயமாக எடுத்துருவோம், தெரிஞ்சால் எடுத்துருவோம்.
அப்ப தெரியாததுனால தானே அதை நீ எடுக்காம இருக்க.
ம்.
அந்த மாதிரி ஆகாசம்னா என்னன்னு தெரிஞ்சா இந்நேரம் நீ ஆகாசத்துக்கு ஓடி இருப்ப. அதை தெரியாம உன்னை என்ன பண்ணி வச்சிருக்கு? மாயை.
மாயையை பிடிச்சு வச்சிருக்கு
மாயை கட்டி போட்டிருக்கு. அப்புறம் ஒரு டைம்ல பிரம்மமா இருக்கு. அப்ப ஒரு பொருள் வந்து ரெண்டு பொருளா நீயே ஆயிட்ட. இவ்வளவுதான் கான்செப்ட். ஆதியில நீ ஒரு பொருளா இருந்தவன் ரெண்டு பொருளா ஆயிட்ட. இந்த ரெண்டு பொருள்ல நீ நல்லவன் சொல்லிக்கிற, நீ கெட்டவன் சொல்லிக்கிற, நீ காண்ற எல்லா விஷயமும் நீ சரின்னு சொல்லிக்கிற.
மாயை.
ஆனா அதெல்லாம் கலைஞ்சு போகக்கூடியதுன்றார் அப்பா.
இப்போ எல்லாமே நம்ம இப்போ பண்ணது, இப்போ பண்ணிகிட்டு இருக்குது, அடுத்து பண்ண போகிறது எல்லாமே மாயை, எல்லாமே பிரம்மா.
எல்லாமே வேஸ்ட்டு தான்.
கலைஞ்சு போய் தான் நம்ம ரெண்டு விஷயமா தான் இருக்கோம்.
ஆமா. அப்ப உருப்படியான விஷயம் நீ என்ன பண்ணணும்?
நம்ம அது இறைவனை நோக்கி, ஆகாசத்தை நோக்கி நம்ம.
நீ ஆகாசமா மாறணுன்ற. அப்ப ஆகாசமா நீ மாறணும்னா தூங்கக்கூடாது.
ஆமாங்க, தூங்குனோம்னா நம்ம பிரம்மத்துக்கு போயிடுறோம்.
ஆமா. சரி, தூக்கத்தை விட்டு முழிச்சு நீங்க உலாவிட்டு இருந்தீங்கன்னா மாயையில உலாவுற.
மாயையில் உள்ள வரும்.
அப்ப நீ உலாவும் கூடாது, தூங்கவும் கூடாது. என்ன பண்ணணும்?
ஐயா அது தெரியலையே ஐயா.
தவம் பண்ணணும்.
தவம் பண்ணணும்.
நீ அசையாம உலாவிட்டு இருக்கல, அந்த உலாவுதலை விட்டுட்டு நீ தவ நிலைக்கு போனீங்கன்னா அந்த பிரம்மம் வந்து அறிவை நாடும். அறிவை நாடும் போது பிரம்மம் என்ன ஆகும்னா அறிவாகும். அந்த அறிவு தான் தான் என்ற ஆகாசம்.
ஐயா, இப்போ நம்ம தவம் புரியிறப்ப மட்டும் எப்படிங்க ஐயா வந்து இந்த மாயை பிரம்மம் இந்த ரெண்டு நிலையும் கடந்து வேற ஒரு நிலைக்கு போகிறோம்?
அந்த அறிவுக்கு போகும்போது தெரியும். இப்ப அறிவுனா என்ன அப்படின்னா,